வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயர்வான் என்று வள்ளுவர் சங்க காலத்தில், ஔவையார் சங்க காலத்தில் பாடினார். மக்களால் கொடுக்கப்பட்ட அந்த வரி பணத்தின் மூலமாக மன்னர் ஆட்சி செல்கின்ற காலம் அந்த காலம். இன்றைக்கு GST, petrol diesel வேண்ட போன்ற கொடிய வரிகளா 28% GST வசூல் பண்றாங்க. இப்படி வசூல் நம்ம ரத்தத்தை உறிஞ்சி வசூல் செய்யப்படுகின்ற அந்த வரியினை, நிதியினை பல லட்சம் கோடி கார்பரேட் முதலாளிகளுக்கு பல லட்சம் கோடிகளை ஒதுக்கீடு செய்து வங்கிகள் மூலமாக தள்ளுபடி செய்கிறார்கள். அவர்கள் கூட்டணி ஆட்சி செய்கின்ற அரசுக்கு செல்கிறார், அந்த நிதியை ஒதுக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டுடைய வளர்ச்சிக்காக அவர்கள் எந்த திட்டத்தையும் நிறைவேற்றவில்லை என்பதை வேதனையாகத்தான் இந்த கண்டன கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது ஒண்ணும் இல்லைங்க, நம்ம படிக்கிற பிள்ளைகள் கர்மவீரர் ஐயா காமராஜர் பள்ளிகளுக்கு திறந்தார். தொடக்க பள்ளியுடைய பொற்காலமாக அமர்ந்தது. முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் உயர் கல்வியை, கல்லூரி கல்வியை உருவாக்கி தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு இடங்களில் கல்விக்கான வளர்ச்சியை வித்திட்டவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு இருக்கின்ற நம்ம முதலமைச்சர் இல்லம் தேடி கல்வி மூலமாக 27 லட்சம் பிள்ளைகளுக்கு வீட்டுக்கே ஆசிரியர்கள் அனுப்பி கல்வித்துறையில் மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்திய தமிழ்நாடு முதலமைச்சர். ஆனால் அப்படிப்பட்ட அந்த பள்ளி கல்வித்துறைக்கு ஒன்றிய அரசாங்கம் வழங்க வேண்டிய கிட்டத்தட்ட 2100 கோடி ரூபாயை பணத்தை, நிதியை விடுவிக்காமல் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் இந்த நிதி ஒதுக்கப்படும், ஒதுக்கீடு செய்யப்படும் என்று சொன்னால் ஏழை எளிய மாணவர்கள் படிக்க வேண்டிய கல்விக்கும் இன்றைக்கு அநீதி இழைக்கின்ற பாஜக ஆட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். பீகாரை பொறுத்த வரைக்கும் 7 திட்டங்கள் அறிவித்திருக்கிறார்கள். உணவு பதப்படுத்தக்கூடிய தேசிய உணவு தொழில்நுட்ப திட்டம், அதே மாதிரி தொழில்முறை மற்றும் மேலாண்மை நிறுவனம், பாட்னா விமான நிலைய விரிவாக்கம், பாட்னாவில் புதிதாக கிரீன்பீல்டு விமான நிலையம், பீகாரில் உள்ள மேற்கு கோசி கால்வாய் திட்டத்திற்கு நிதி உதவி, பாட்னாவில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் அதனுடைய உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்கான 7 திட்டங்களுக்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்கிறார் என்றால், தமிழ்நாட்டில் தலைவர் தளபதி அவர்கள் பல நாட்களாக சென்னை மெட்ரோ ரயில்வே திட்டம், கோவை மெட்ரோ ரயில்வே திட்டம், மதுரை மெட்ரோ ரயில்வே திட்டங்களுக்கு நிதி கேட்டு போராடுகிறார். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் இந்த பட்ஜெட்டில் ஒரு ரூபாய் கூட நிதி ஒதுக்கீடு செய்யவில்லை என்றால் வேதனையை நாம் பொறுத்துக் கொள்ள முடியுமா? அப்படிப்பட்ட இன்றைக்கு இருக்கின்ற இந்த சூழ்நிலையை எடுத்து சொல்வதற்காகத்தான் இன்றைக்கு இந்த பொதுக்கூட்டம் இந்த இடத்தில் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்பவர் அந்த தொகுதியுடைய மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சராக இருந்தவர், இன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர். அவர் இந்த சட்டமன்ற உறுப்பினர் பணியை அவர் ஏதாவது நிறைவு ஆற்றுகின்றாரா என்றால் கிடையாது. அவர் கடந்த ஆண்டு சட்டமன்ற உறுப்பினர் நிதியில போன வருஷம் ஒதுக்கீடு செய்யப்பட்ட 3 கோடி ரூபாயில இன்னைக்கு வரைக்கும் 45 லட்சம் ரூபாய் செலவே செய்யல. இந்த ஆண்டு ஒதுக்கீடு செய்யப்பட்ட 3 கோடி ரூபாயில 1 கோடியே 30 லட்சத்துக்கு மேல செலவே செய்யல. மக்களை பற்றி கவலையே அவருக்கு இல்லை. சிந்தித்து பாருங்கள். அவர் மருத்துவர், அவருடைய பிள்ளை.